வணக்கம் மக்களே, welcome to political Pattarai. குண்டர் தடுப்பு சட்டம்னா என்ன, யார் மேலெல்லாம் இந்த கேஸ் போடலாம், எதற்காக இந்த சட்டத்தை அவங்க மேலே போடுறாங்கன்றத பற்றி இந்த வீடியோவில் இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Politics பேசுறான், Politics, பரதேசி பசங்க Politics.
குண்டாஸ், அதாவது குண்டர் தடுப்பு காவல் சட்டம்னு சொல்லுவாங்க. யார் மேலெல்லாம் இந்த கேஸ் போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எந்த நபர்கள்லாம் வெளியில இருந்தால் சமூகத்துக்கு ஆபத்தோ தொடர்ந்து குற்றங்களை செஞ்சுட்டு இருக்காங்களோ அவங்கள கைது செய்யறதுக்காக போடப்பட்டதான் இந்த குண்டாஸ். அதாவது இந்த நபர் தொடர்ந்து தவறுகளை செஞ்சுட்டு இருக்காரு, வெளியில இருந்தாருன்னா இன்னுமே தவறுகள் செய்வார், அதை தடுப்பதற்காக இவர் நாங்கள் வந்து தடுப்பு காவலை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்டத்தை போடுவாங்க. சரி, எந்தெந்த நபர்கள் மேலே போடுவாங்க, எந்தெந்த குற்ற செயலுக்கு இது போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த போதைப் பொருள் கடத்துறவங்க, அப்புறம் பெண்களை வைத்து விபச்சாரம் செய்கிறவங்க, ஆயுத கடத்தலில் ஈடுபடுறவங்க, தீவிரவாத செயல்கள், அது போக மணல் மாஃபியா போன்ற கிரிமினல் ஆக்டிவிட்டிஸ்ல யார் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்க எல்லாருமே குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யலாம். இதுதான் சுப்ரீம் கோர்ட் கொடுத்த கைட்லைன்ஸ். இதன்படி தான் குண்டர் சட்டத்திலே கைது செய்யணும். ஆனால் இதுதான் இங்கே நடக்குதான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. பெரும்பாலும் குண்டர் சட்டம் யார் மேலே போடுவாங்கன்னா, அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைக்காக இந்த குண்டர் சட்டம் யூஸ் செய்யப்படுகிறது. சரி, எதற்காக குண்டர் சட்டம் போடுறாங்க? ஏன்னா குண்டர் சட்டத்தில் அரசு செய்யப்பட்டா குறைஞ்சபட்சம் 6 மாசமாவது அவங்களால ஜெயிலில் வைக்கலாம், அவங்களால ஜாமீன் கோரவே முடியாது. அதற்காகத்தான் யார் யாரெல்லாம் பழி வாங்கணுமோ அவங்க மேலெல்லாம் குண்டா சட்டம் பாய்ச்சப்படுது. சரி, அப்படி அரசாங்கம் நினைச்சா யார் மேல வேணா குண்டர் சட்டத்தை பாய்ச்சி 6 மாசமோ 1 வருஷமோ 2 வருஷமோ உள்ளே வைக்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. நார்மலாக ஒருத்தர் மேலே இந்த குண்டா சட்டம் போடப்பட்டால் அந்த வழக்கு வந்து ஒரு போர்டுக்கு போகும். அந்த போர்டில் 3 நபர் இருப்பாங்க. அதாவது ஓய்வு பெற்ற நீதிபதி ஒருத்தர், ஒரு ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி, ஒரு சமூக செயற்பாட்டாளர். இந்த 3 பேர் அடங்கி ஒரு போர்டுக்கு இந்த வழக்கு போகும். அந்த வழக்கில் அவங்க செக் பண்ணுவாங்க, இந்த முகாந்திரம்லாம் கரெக்டா, இந்த வழக்கு போடுறது செல்லுமா செல்லாதான்னு அவங்க ஓகே பண்ணாதான் இந்த குண்டர் சட்டத்தில் உங்களை மறுபடியும் நீட்டிச்சு வைக்க முடியும். ஒருவேளை அந்த போர்டில் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா உங்களை விடுதலை செஞ்சிருவாங்க. இதுலேயும் ஒரு சிக்கல் இருக்குது. என்னன்னா, அந்த போர்டில் உங்களுக்கு முன்னாடி ஒரு 100 வழக்கோ 150 வழக்கோ இருந்துச்சுன்னா அந்த 150 வழக்கம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்கள் வழக்கே லைனுக்கு வரும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் ஜாமீனும் கோர முடியாது, எதுவும் பண்ண முடியாமல் ஜெயிலில் தான் வச்சுக்க முடியும். அதாவது நார்மலாக இந்த வழக்கு இதுமாதிரி 100 வழக்கு முடிஞ்சு வரதுக்கு குறைஞ்சபட்சம் 6 மாதத்துலேருந்து 1 வருஷம் வரைக்கும் ஆகும். ஸோ குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டால் 1 வருடத்துக்காவது நீங்கள் ஜெயிலில் இருக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அதற்காக தான் இந்த சட்டம் போடப்படுது. சமீபத்தில் கூட சவுக்கு சங்கர் குண்டா சட்டத்தில் அரெஸ்ட் பண்ணது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் எந்த அடிப்படையில் கைது செஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவர் கஞ்சா யூஸ் பண்ணியிருந்தார், அவர் மேலே ஒரு கஞ்சா வழக்கு இருக்கு, அதன் அடிப்படையில் அவர் மேலே குண்டர் சட்டம் போடப்பட்டிருக்கு. இந்த வழக்கு போர்டுக்கு வந்துச்சுன்னா அவங்க இதை வந்து விசாரிப்பாங்க, உண்மையிலேயே இவர் கஞ்சா வச்சிருந்தாரா இல்லை கஞ்சா வியாபாரம் பண்ணாரான்றதை அலசுவாங்க. நார்மலாக கஞ்சா வச்சிருந்ததுக்காகலாம் ஒருத்தர் வந்து குண்டர் தடுப்பு சட்டத்தில் அரெஸ்ட் செய்ய முடியாது. ஒருவேளை அவர் வியாபாரம் செஞ்சிருந்தாலும் இந்த கேஸை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போட முடியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை அலசி ஆராய்ஞ்சு அந்த போர்டு ஓகே பண்ணால் இந்த குண்டர் தடுப்பு சட்டம் செல்லும். அதன் பிறகு அந்த கேஸை என்ன பண்ணுவாங்களோ அதை பண்ணுவாங்க. இன்கேஸ் அந்த போர்டு ரிஜெக்ட் பண்ணிடுச்சுன்னா சவுக்கு சங்கர் சீக்கிரமாகவே ரிலீஸ் ஆயிடுவார். ஆனால் பெரும்பாலும் இந்த போர்டில் இருக்கவங்களாம் கண்டிப்பாக மேலிடத்தோட ப்ரெஷர் இருந்துச்சுன்னா அவங்க சொல்லப்படி தான் கேட்பாங்க. வெளியில தான் அந்த 3 நபர் கமிஷன் சொன்னாலுமே ஆளுங்கட்சி என்ன சொல்கிறாங்களோ மேலிடத்துல அதிகாரிகள் கொடுக்குற ப்ரெஷருக்கு ஏற்ற மாதிரி தான் முடிவு எடுப்பாங்க. ஸோ அதனால சவுக்கு சங்கர் வெளியில வருவாரா வரமாட்டாரா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.